இந்த துபாயில் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னைக்கு எவ்வளோ நிகழ்ச்சிகள் ஆரம்பத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த குழந்தைங்கள்லாம் எவ்வளோ அழகாக ஆடி எவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முதல்ல நான் நன்றி தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் இங்கே பெர்ஃபார்ம் பண்ணி 2 பேர் பாடியிருக்காங்க, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நிகழ்ச்சி அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்து சென்றிருக்கின்ற his excellency Isal sir, எவ்வளோ கைண்ட், எவ்வளோ ஹம்புளாக ஒரு மனுஷன், இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஆள். நம்ம உள்ள ஒரு கவுன்சிலராக தேர்ந்தெடுத்தா கூட அவன் போடுற ஆட்டம் தாங்காது. ஆனால் இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆள், எவ்வளோ எளிமையாக பழகக்கூடிய ஒரு ஆள் இன்னைக்கு அடுத்திருக்கார். உண்மையிலே பெரிய விஷயம். அதே போல் இங்கே என் அருகில் அமர்ந்திருக்கின்ற பரத்வாஜ் சாராக இருந்தாலும் ஸ்ரீகாந்த் சாராக இருந்தாலும் அவருடைய பாட்டெலாம் நான் நிறையா கேட்டு நான் ரசித்தவன். இன்னைக்கு அவர்கள் பக்கத்திலே உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறது பொழுது என்னால் மிக பெருமையாக நான் கருதுகிறேன். அதே மாதிரி இளம் புயல் அப்படிங்கிறது வந்து ஒரு அன்பின் மிகுதியால் எனக்கு அந்த பட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். இருந்தாலும் நன்றி சொல்லுகிற அதே வேளையிலே ஏதோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்கின்ற தனிப்பட்ட எனக்கு அது கிடைத்த ஒரு விருதாக நான் கருதவில்லை. என்னை போன்ற இளைஞர்கள் இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைக்காமல் காத்துக்கொண்டு உண்மையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் சார்பாக அதை நான் ஏற்றுக்கொண்டதாக நான் கருதுகிறேன். இது எல்லாத்துக்கும் மேலாக 89.4 FM அவர்கள் அவங்க 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷத்துல நீ கால் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த குழந்தைக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக முத்தாய்ப்பாக அமைந்திருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி எது என்று சொன்னால், இன்றைக்கு அந்த திருக்குறளை அந்த ஒரு இசைத்தட்டு வடிவில் இன்றைக்கு அதை உருவாக்கி இருக்கின்ற Bharadwaj sir, really hats off to you sir. இதை ஏன் நீங்கள் கொடுத்து நான் ஏன் பெறுகிறேன் என்று நான் நினைக்கும் பொழுது, மறைந்த என்னுடைய தந்தை பொய்யாமொழி அவர்கள், ஆக அவருடைய மகனாக பொய்யாமொழி புலவருடைய திருக்குறளை நான் அந்த தட்டு வடியில் நான் பெறுகிறேன் என்கின்ற அந்த மகிழ்ச்சியோடு, அதே போல் இன்னும் பல நிகழ்ச்சிகள் இங்கே இருக்கிறது. உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் நான் கெடுக்க விரும்பலை. ஆக அவர்களுக்கு வழிவிட்டு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை, என்னுடைய நன்றி, உங்களுடைய பொறுப்பாளர்கள் சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.